Hello friends, welcome back to my channel SARHAVISKITCHEN. ரொம்ப நாளாக நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டுட்டு இருந்த இந்த ஹோம்மேட் நெய் எப்படி செய்கிறது அப்படிங்கிற வீடியோ தான் இன்றைக்கி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டில் சமையலுக்கும் சரி, பூஜை ரூம்லேயோ நம்ம பூஜைக்கு அபிஷேகத்துக்கு இப்படி எல்லா வகையிலையும் நான் யூஸ் பண்ணுற நெய் வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணுறது தான். அப்படி நான் வீட்டிலேயே எப்படி இந்த நெய் ரெடி பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் ரொம்ப டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் இந்த நெய் எப்படி காய்ச்சறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ண ஃபஸ்ட் டைம்லேயே நான் வந்து கொடுத்துருக்கேன். ஆனால் இருந்தாலும் அதில் நிறைய டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ உங்களுக்கான டீட்டெயில் வீடியோ இதோ, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தினம் டெய்லி வந்து பால் காய்ச்சுவோம் இல்லையா, அந்த பாலை நம்ம சிம்மில் வச்சு இந்த மாதிரி நல்ல மஞ்சள் நிற ஏடு கட்டுற மாதிரி காய்ச்சிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த ஏடு வந்து அந்த பால் ஏடு நல்ல திக்காக ஒரு மஞ்சள் நிறம் கலந்து அழகாக நமக்கு வந்து ஃபார்ம் ஆகி வரும். அந்த ஏடு நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வரலாம். ஒரு 15 டேஸ் அல்லது 20 டேஸ் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜிலேயே. ஆனால் ஃப்ரீசரில் வைக்க வேணாம், நார்மலாக ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம வச்சு ஸ்டோர் பண்ணிட்டு வரலாம். இப்படி நம்ம ஸ்டோர் பண்ண இந்த பால் ஏடு எல்லாமே நமக்கு ஒரு சம் குவான்டிட்டி அளவு இருக்குது அப்படின்னா அதை எடுத்து நம்ம வந்து நெய் காய்ச்சிக்கலாம். ஒரு சிலர் இந்த ஏடு அப்படியே காய்ச்சுவாங்க. ஆனால் அந்த மாதிரி காய்ச்சறதால நிறைய வந்து நமக்கு அந்த நெய் வேஸ்ட் ஆகிடும், பாலும் அந்த பால் ஏடும் வந்து நமக்கு கரிஞ்சு போயிடும். அதனால் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டு நல்லா அதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு சிலர் இதை மத்து, அதாவது தயிர் கடையிற மத்து இருந்தால் அந்த மத்துலேயும் கடைஞ்சி எடுப்பாங்க. நமக்கு அந்த மாதிரி கடைய முடியாது. அதனால் ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருந்த இந்த பால் ஏடு வந்து எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து பாதி பாதியாக போட்டிருக்கேன். ஏன்னா நிறைய வந்து இந்த தடவை எனக்கு பால் ஏடு வந்து சேர்ந்துருச்சு. இந்த மந்த் வந்து எனக்கு நிறைய பால் வாங்குகிற வேலை இருந்துச்சு. ஏன்னா நிறைய கெஸ்ட் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் சுவாமிக்கு, அதுக்கப்புறம் நிவேதனத்துக்கும் நான் நிறைய பால் வாங்க வேண்டியதாக இருந்துச்சு. அதனால் எனக்குமே வந்து பால் ஏடு நிறையவே ஸ்டோர் ஆகிருந்துச்சு. இப்போ இதில் நல்ல ஃப்ரிட்ஜ் வாட்டர் வந்து சேர்த்துக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம நல்லா ஐஸ் வாட்டர் தான் நம்ம சேர்க்கணும். நார்மல் வாட்டர் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா அதிலிருந்து நமக்கு நெய் நிறைய வேஸ்ட் ஆகிடும். ஏன்னா அந்த வெண்ணெய் வந்து திரண்டு வராது. அதனால் ஃப்ரிட்ஜ் வாட்டர் அதாவது ஐஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அந்த ஏடு வந்து மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு 2 கப் போல் மென்ஷன் பண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல சூப்பரான வெண்ணெய் வந்து அப்படியே திரண்டு வந்துடும். பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கோம். அந்த தண்ணி எல்லாமே கீழே ஸ்டோர் ஆகிடும். அதுக்கப்புறம் நமக்கு அந்த நெய் வந்து வெண்ணெய் வந்து ரொம்ப சூப்பராக நல்ல குழ குழன்னு வந்திருக்கும். பாருங்கள், நான் கையில் எடுத்து காட்டுறேன். அப்படியே ஸ்மஜ், அதாவது நம்ம கையில் பிடிக்கும் போதே அந்த வெண்ணெய் பதம் வந்து நமக்கு தெரியும். இப்போ இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சு ஐஸ் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி வாஷ் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் வந்து அந்த பட்டர் நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த வெண்ணெய் வந்து நமக்கு திரண்டு அழகாக வரும்.
இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் ஐஸ் வாட்டர் எடுத்திருக்கேன். அந்த ஐஸ் வாட்டரில் நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த பட்டரை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்படி நம்ம கழுவி எடுக்கும்போது நல்ல சுத்தமான வெண்ணெய் வந்து நமக்கு சூப்பராக தனியாக ரெடியாகி வந்துடும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்த எல்லா பட்டரையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை வந்து வாஷ் பண்ணி எடுக்கிறோம். வாஷ் பண்ணும்போது நல்லா சுத்தமும் ஆகிடும். அதே மாதிரி பட்டரும் வந்து ரொம்ப க்ளீனாக ரொம்ப சூப்பராக நமக்கு வந்து கிடச்சிரும். இப்போ இந்த தண்ணியில் போட்ட உடனே பட்டர் எல்லாமே மேலே மிதக்க ஆரம்பிச்சிரும். அதாவது அந்த வெண்ணெய் எல்லாமே மேலே மிதந்து வர ஆரம்பிச்சிடும். ஒரு சேர திரண்டு வந்துடும். அப்படி திரண்டு வர அந்த வெண்ணெயை நம்ம அழகாக தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா வழவழன்னு அந்த வெண்ணெய் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். பட்டர் வேணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம இத்த ஒரு ஷேப்புக்கு நம்ம ஸ்கொயர்லேயோ அந்த மாதிரி நம்ம ஷேப்பாக கட் பண்ணி எடுத்து அழகாக வந்து வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக நமக்கு வந்து வெண்ணெய் ரெடி ஆகிடுச்சு. ஹோம்மேடாகவே நம்ம வந்து பட்டர் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னா நமக்கு சமையலுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். சமைக்கும்போது நம்ம சமைச்சிக்கலாம். இப்போ நமக்கு அழகாக அந்த தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நமக்கு பட்டர், அதாவது வெண்ணெய் வந்து திரண்டு அழகாக வந்துருச்சு. இது எல்லாமே நான் ஒரு பிளேட்டில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறேன். இதே போல் எல்லா வெண்ணெயும் வந்து நம்ம நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி வந்து ஒரு ட்ராப் கூட இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டோம் அப்படின்னா அழகாக நமக்கு வந்து வெண்ணெய் ரெடி ஆகிடும். இந்த வெண்ணெயை நம்ம உருக்கி நெய் எடுத்துடலாம். அந்த ப்ராசஸையும் நான் அடுத்து காட்டியிருக்கேன் பாருங்கள். இப்போ பட்டர் நமக்கு ரொம்ப சூப்பராக அழகாக திரண்டு வந்துடுச்சு. இது பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அப்புறம் க்ரீமியாக ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பட்டர் வந்து நமக்கு கடைகளில் கூட கிடைக்காது. அதே போல் நம்ம வீட்டிலையே செய்கிற இந்த மாதிரி நெய் கண்டிப்பாக கடையில் கிடைக்க வாய்ப்பே கிடையாது. நம்ம வீட்டில் செய்யும்போது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ வந்து சூப்பராக கம கமன்னு அந்த நெய் வாசமே உங்களுக்கு தெரியும். கடையில் வாங்குறதுக்கும் வீட்டில் செய்கிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது நமக்கு அழகாக அந்த பட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. வெண்ணெய் எல்லாமே ரெடியாகி வந்துடுச்சு. இதை நீங்கள் இப்படியே கூட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம். வெண்ணெய் வேணும் அப்படின்னா நான் வந்து பேனில் போட்டுட்டு, அதாவது கடாயில் காய வச்சுருக்கேன். பொதுவாக நம்ம வெண்ணெய் காசும் அதாவது நெய் காய்ச்சும் போது கொஞ்சம் பெரிய கடாய் எடுத்துக்கோங்க. நான் இந்த கடாய் வந்து மோஸ்ட்லி நெய் காய்ச்சறதுக்காக வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் பூஜை விஷயங்களுக்கு ஏதாவது, அதாவது நிவேதனம் ஏதாவது கொஞ்சம் அதிகமாக செய்யணும் அப்படின்னா அதுக்காக தான் நான் யூஸ் பண்ணுவேன். மற்றபடி இந்த கடாய் நான் அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல. அதிகமாக நெய் காய்ச்சறதுக்காக தான் யூஸ் பண்ணியிருப்பேன். இப்போ நம்ம எடுத்து வச்ச எல்லா வெண்ணெயும் வந்து நம்ம இந்த கடாயில் போட்டுடலாம். போட்ட உடனே மெல்ட் ஆகும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த கடாயோட சூட்டுக்கு போட்ட உடனே அந்த வெண்ணெய் வந்து அப்படியே மெல்ட் ஆகி கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடும். இந்த ஸ்டேஜில் சிம்மில் வைக்கணும், ஃபாஸ்ட்டாக வைக்கக்கூடாது. சிம்மிலே வச்சு நம்ம நல்லா கிளறி விடும்போது இந்த வெண்ணெய் எல்லாமே அப்படியே பொங்கி வரும். நீங்கள் பாருங்கள், இது கொதிக்கும்போது அப்படியே பொங்கி கீழே வெள்ளம் வர மாதிரி இருக்கும். அதனால தான் கொஞ்சம் பெரிய கடாய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த வெண்ணெய் வந்து பொங்கி வந்தாலுமே அந்த கடாய்க்குள்ளே அடங்கிடும். அதனால் நீங்கள் எவ்வளோ கொஞ்சமாக வந்து செஞ்சாலுமே கொஞ்சம் பெரிய கடாயாக வச்சுக்கிறீங்க அப்படின்னும்போது பொங்கி வராது. உங்களுக்கு அந்த வெண்ணெயும் வேஸ்ட் ஆகாமல் நெய்யாக வந்து நமக்கு திரண்டு வந்துடும். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கிளறிட்டே இருங்க, அப்படியே விட்டுறக்கூடாது. விட்டுட்டோம் அப்படின்னா கீழே அடி பிடிச்சிரும். அப்படி அடி பிடிக்கும் அப்படின்னா அந்த நெய்யோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடும். அதனால் அந்த சிம்லேயே வச்சு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. நெய் வந்து திரண்டு வெளியில் வர்ற வரைக்கும் கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ நமக்கு நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். அந்த பொங்கு பாருங்கள் எப்படி வருது. ஸோ நல்லா பொங்கி வரும். இந்த ஸ்டேஜில் கைவிடாமல் நல்லா கிளறிட்டே இருங்க. ஒரு 5 மினிட்ஸ்லேயே வந்து நமக்கு நெய் திரண்டு வர ஆரம்பிச்சிடும். நம்ம அந்த வெண்ணெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த வெண்ணெய் வந்து உடஞ்சி நல்லாவே நெய் வந்து திரண்டு வர ஆரம்பிச்சிடும். அதே போல் அந்த கடாயில் ஓரத்தில் அந்த வெண்ணெய் ஒட்டியிருக்கும் இல்லையா, அதை வந்து உள்ளே தள்ளிட்டே இருங்க, க்ளீன் பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா நமக்கு அந்த கடாயில் ஓரம் இருக்கும்போது அதுலேயுமே வந்து நெய் இருக்கும், அது வந்து வேஸ்ட் ஆகிடும் நம்ம காய்ச்சும் போது. அதனால் அதை க்ளீன் பண்ணி நான் இந்த நெய்யோடவே சேர்த்து விடுங்க அப்பப்போ. இப்போ சிம்லேயே தான் இருக்குது, சிம்லேயே தான் வச்சு நான் வந்து கிளறிட்டுருக்கேன். நல்ல நெய் வந்து ஃபார்ம் ஆகி வர ஸ்டேஜ் இருக்குது. இப்போ நம்ம கைவிடாமல் கிளறிட்டே இருக்கலாம். அடுத்த 10 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி இருக்குது. அதாவது அந்த வெண்ணெய் எல்லாமே உருகிடுச்சு, நெய்யாக இப்போ வந்து திரண்டு வந்திருக்கு. அந்த பட்டர் ஃபார்ம் எல்லாமே பாருங்கள் ரொம்ப கம்மியாயிடுச்சு, நெய் தான் அதிகமாக திரண்டு வந்திருக்கு. இப்போவும் நம்ம வந்து கிளறி விட்டுட்டே தான் இருக்கணும். விட்டுட்டோம் அப்படின்னா அடி பிடிச்சிரும். நமக்கு நெய் ரெடி பண்ணுறதுக்கு அது அரைச்சி எடுக்கிறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ், அதுக்கப்புறம் நெய் காய்ச்சறதுக்கு 15லேருந்து ஒரு 20 மினிட்ஸ் அந்த மாதிரி ஆகிடும். கிட்டத்தட்ட ஆஃப் அன் ஹவரில் ரொம்ப சூப்பராக ஹோம்மேட் நெய் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நெய் அழகாக வந்து ரெடியாகி வந்துருச்சு. இன்னமும் கொஞ்சம் வெண்ணெய் இருக்குது. அந்த திரண்டு வந்த அந்த வெண்ணெய் எல்லாமே நமக்கு வந்து தனித்தனியாக ரொம்ப சின்ன சின்ன துகள்களாக மாறிடும். அது வரைக்கும் நம்ம கிளறிட்டே இருக்கணும். அப்படி நம்ம கிளறிட்டே இருக்கும்போது அந்த பட்டரில் இருக்கிற வெண்ணெய் எண்ணெய், அதாவது நெய் எல்லாமே நமக்கு வந்து தனியாக பிரிஞ்சு வந்துடும். அடுத்த 10 நிமிஷத்தில் நமக்கு அழகாக நெய் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அந்த வெண்ணெயோட இது எல்லாமே கீழே போய் தங்கிடுச்சு, நெய் எல்லாமே மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப சூப்பராக ஒரு நல்ல கோல்டன் கலரில் நமக்கு நெய் வந்து ரெடி ஆயிருக்கு. இந்த வெண்ணெய் திரட்டு இருக்கு இல்லையா, இது எல்லாமே இன்னும் கொஞ்சம் கோல்டன் கலருக்கு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வெண்ணெய் திரட்டில் நிறைய நெய் இருக்கும், அது எல்லாமே நமக்கு வேஸ்ட் ஆகிடும். ஸோ அதனால் அந்த வெண்ணெய் திரட்டு எல்லாமே நல்லா கோல்டன் கலரில் வரணும், அதிகமாக கரிஞ்சிடக்கூடாது. நல்லா கோல்டன் கலரில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போது நமக்கு நெய் எல்லாமே ரொம்ப சூப்பராக நல்ல கோல்டன் கலரில் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் இஞ்சி நல்ல ஃப்ரெஷ்ஷான இஞ்சி துருவி போடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி கருவேப்பிலை போடுறது ரொம்ப நல்ல வாசனையாக நல்ல சூப்பராக இருக்கும்.
இப்போ நல்லா கொதிச்சு அந்த பொங்கு எல்லாமே அடங்குற வரைக்கும் நம்ம இந்த அடுப்புலேயே, அதாவது சிம்லேயே தான் வச்சுட்ருக்கிற போகிறோம். இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை, நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை நம்ம தோட்டத்திலேயே விளைஞ்சது தான். அந்த கருவேப்பிலையே நல்லா அழகாக அலசி க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சி எடுத்திருக்கேன். ஏன்னா தண்ணி இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் அந்த நெய்லேயே வந்து நம்ம போட்டுடலாம். அழகாக நமக்கு வந்து நெய் ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த நெய்யை அப்படியே எடுத்து வடிகட்டிக்கணும் அப்படின்னா ஹோம்மேட் நெய் வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அந்த அடியில் இருக்கிற நெய் திரட்டு பாருங்கள், நல்ல கோல்டன் கலரில் இருக்கும். உங்களுக்கு நான் எடுத்தே காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ கோல்டன் கலரில் ரொம்ப சூப்பராக வந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இதுக்கு முன்னாடியே நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த நெய், அந்த வெண்ணெய் திரட்டில் நிறைய நெய் ஃபார்ம் ஆகிருக்கும். அது எல்லாமே நமக்கு வேஸ்ட் ஆகிடும். அதனால தான் கொஞ்சம் வெயிட் பண்ணி அந்த வெண்ணெய் எல்லாமே நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌனில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு அது நல்ல கலர் கொடுத்துருக்குன்னு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் வெயிட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம ஒரு பாத்திரத்தில் அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். மறக்காமல் ஸ்டீலில் ஃபில்டர் இருக்குது அப்படின்னா அதில் யூஸ் பண்ணிக்கோங்க. பிளாஸ்டிக்லலாம் வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து நல்லா அந்த கொதிநிலை இருக்கும்போதே வடிகட்ட போகிறோம். கொஞ்சம் ஆற விட்டோம் அப்படின்னாலுமே அந்த அடியில் இருக்கிற வெண்ணெய் திரட்டில் நெய் வந்து அப்சர்வ் ஆகிடும். ஸோ அதனால் கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நமக்கு அழகாக நெய் வந்து ரெடி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட எனக்கு 800 ml போல் எனக்கு நெய் கிடச்சிருந்துச்சு. கலர் பாருங்கள், நல்ல கோல்டன் கலரில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம கடையில் வாங்குகிற எந்த நெய்யும் இருக்காது. நம்ம வீட்டிலையே செய்யும்போது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ ஒரு நறுமணத்தோடு இருக்கும். இந்த நெய்யை தான் நான் அபிஷேகத்துக்கும் சரி, விளக்கேற்றுறதுக்கும் சரி, அதே போல் அதாவது நம்ம சமையல் அறையிலையும் இந்த மாதிரி தான் நான் நெய் ரெடி பண்ணி யூஸ் பண்ணுறேன். நீங்களும் இனிமேல் பால் வாங்குறீங்க வீட்டில் வந்து அந்த பால் ஏடெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இதே மாதிரி நெய் ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வெண்ணெய் திரட்டு இருக்குது இல்லையா, இது வந்து நல்ல ப்ரோட்டீன் இருக்கிற ஒரு ஸ்ட்ரென்த்தான பொருள். இது வந்து நீங்கள் ஏதாவது ஸ்வீட் செய்கிறீங்க அப்படின்னா அதில் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கலாம். நான் மோஸ்ட்லி கேழ்வரகு மாவு இருக்கு இல்லையா, அந்த மாவு அதுக்கப்புறம் முருங்கை இலை போட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துட்டு அதை ஒரு உருண்டையாக பிடிச்சி சாப்பிடுவோம். அது வந்து ரொம்ப ரிச் ப்ரோட்டீன் இருக்கும் அதில். பெண்களுக்கு இடுப்பு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதனால் நான் அந்த மாதிரி அதை யூஸ் பண்ணிப்பேன். அதையும் நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். இப்போது நமக்கு ரொம்ப சூப்பராக நெய் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் நல்லா சூப்பராக இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். ஒரு நாள் ஃபுல்லாக ஆயிடுச்சு. அந்த நெய் பாருங்கள், மணல் மணலாக எவ்வளோ சூப்பராக இருக்குது, என்ன கலரில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஹோம்மேடாக செய்யும்போது நமக்கும் ஒரு திருப்தி இருக்கும். சுத்தமான நெய்யில் விளக்கேற்றும் போதும் சரி, சுத்தமான நெய்யில் சமைக்கும் போதும் சரி, ஒரு அபரிவிதமான திருப்தி இருக்கும். ஸோ நீங்களும் வீட்லேயே இதே மாதிரி நெய் ரெடி பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்தியான விஷயம். குழந்தைங்களுக்கு நிறைய நெய் கொடுங்க. நிறைய பேருக்கு நெய் சாப்பிட்டா வெயிட் போட்டுருவோம் அப்படிங்கிற பயம் இருக்கும். அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. நெய்யில் நல்ல ப்ரோட்டீன் இருக்குது.
அதனால் நீங்கள் தாராளமாக நெய் வந்து நம்ம சமையலில் சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. அதிகமாக இல்லை அப்படின்னாலும் வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் சேர்த்து சாப்பிட்லாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. குழந்தைங்களுக்கு அதிகமாக கொடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.